அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. விவசாய பொருளை விற்பனை பண்ணுற முறையே நிறைய இருக்குது. அதில் முறை சரியான முறையை தேர்ந்தெடுத்து விற்பனை பண்ணாலே அதிக லாபம் வரும். ஆனால் நிறைய விவசாயிகள் விலை குறைவாகவும் இல்லை அதிக அளவு பொருளை, அதாவது ஒரு விவசாய உற்பத்தி பண்ணுற பொருளை குறைந்த விலைக்கு விற்பனை பண்ணுறோம். சரியான இடத்துல விற்பனை பண்ணாதனாலையும் விலை குறைவாக போகுது. நம் செய்கிற தவறுனாலையும் விலை குறைவாக போகுது. என்னென்ன குறைகள், என்னென்ன தவறுகள் சேரும் நம்ம பார்க்கலாங்க தெளிவாக. நிறைய குறைகள், நிறைய தவறுகள் இருக்குது. நாம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுறோம். கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுற மொத மொத தப்புன்னா நாற்று, தரமான நாற்று நம்ம வாங்குறதில்ல. இது நம்ம பக்கத்தில் உள்ள நர்சரியில் போயிட்டு ஒரு நாற்று வாங்கிக்கின்னு வரோம். அது என்ன ரகம்னு அவங்க சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அந்த ரகமான நமக்கு தெரியாது. அதை எப்படி நம்ம கேட்டு அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கலான்னா, ஒன்று அவங்களா உண்மையை சொல்கிறவங்களா இருக்கணும். மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க நாற்று விற்பனை பண்ணுறதுக்கு தான் இருப்பாங்களே தவிர உண்மையை சொல்ல மாட்டாங்க. அங்கே யாராவது வாங்கிட்டு போயிட்டு விவசாயம் பண்ணியிருப்பாங்கள்ல, இப்போ அந்த நர்சரியிலே நீங்கள் மட்டும்தான் வாங்கிப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பக்கத்து ஊரில், பக்கத்து ஏரியாவில் எல்லாருமே வந்து அந்த நர்சரியில் வாங்குவாங்க. அவர்கிட்டயே கேட்கலாம், இதை யாருன்னா வாங்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்களான்னு. அப்போ கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், சரி ஓகே நான் இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு, இப்போ எப்படியும் அந்த நர்சரி பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் இருக்குது. அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் நாற்று வாங்கிப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்க தான் நாற்று வாங்கி விவசாயம் பண்ணுவாங்க. அதனால் அவங்க நிலத்தாண்டி நம்ம போயிட்டு பார்த்துட்டு கத்திரிக்காய் ரகம் எப்படி இருக்குது, செடி எப்படி வளருது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நாற்று வாங்கி விவசாயம் பண்ணணும் முதல்ல. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் உரம், அதுக்கேற்ற மாதிரி பூச்சிக்கொல்லி, தண்ணி எல்லாமே சரியான நேரத்தில் கொடுத்துடணும். மூன்றாவது விற்பனை. அறுவடை டைமில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அளவு ஒன்று அதிகமாக வரலாம், இல்லை குறைவாக வரலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா குறைவாக தான் வரும். பிறகு போக போக தான் அளவுக்கு அதிகமாக கத்திரிக்காய் வரும். அதுக்கப்புறம் கூட சேர்த்தும் பூச்சி வரும். நம்ம கத்திரிக்காய் அளவுக்கு அதிகமாக போக போக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடையில் ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு அப்படின்ற மாதிரி பேசிடுவோம். கண்டிப்பாக அது தவறுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் விவசாயிகளும் சரி வியாபாரிகளும் சரி விற்பனை பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட பேசுங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நுகர்வோருக்கு தராங்க. அதாவது சமையல் செய்கிறாங்களா, இப்போ நேரடியாக அவங்க விற்பனை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்க கத்திரிக்காவும் சீக்கிரம் காலி ஆகிடும், மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கும் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டு, அவங்க விற்பனை பண்ணுறவங்களுக்கும் பெனிஃபிட்டு, அதை வாங்கி உணவு செஞ்சு சாப்பிட்றாங்களே அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டு. அது எதுவுமே இல்லாமல் நம்ம ஒரு கடையில் கொடுத்துட்டோன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட அந்த கதை காய்கறியை அப்படியே வச்சுட்டு மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கும் நஷ்டம். ஏன்னா அவங்க விற்பனை ஆகலைன்னு அப்படி சொல்லிவிடுவாங்க. அவங்க வாங்கிட்டு போகிறவங்களும் கத்திரிக்காய் நல்லா இல்லை, மறுபடியும் ஏன் அங்கே வாங்கணும்னு நினைப்பாங்க. அதுபோல் யாரோ ஒருத்தர் பண்ணுற தப்புனால நம்மளுடைய விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ண பொருள் பார்த்தீங்கன்னா நஷ்டமாக போகுது. அதே போல் நேரடியாக நீங்கள் விற்பனை பண்ண தொடங்குங்க. அப்போ தான் விவசாயத்தில் லாபம் பார்க்க முடியுமே. அது பத்தாமல் ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபான்னு எடுத்தால் கூட இரநூறுபா வந்துடும். அதுவே நம்மக்கிட்ட வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதோ இல்லை நூறுரூபாவுக்கு தான் வாங்குவாங்க. அதுவே நம்மளே நேரடியாக பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ணால் பத்து கிலோ, ஏன்னா இப்போ சந்தையில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு பத்து பேர்னால் கத்திரிக்காய் எடுத்துன்னு வருவாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ எடுத்துன்னு வருவாங்க. நம்ம ஒரு பத்து கிலோ எடுத்துன்னு போவோம். ஏன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. அது நஷ்டமாக இருந்தாலும் சரி லாபமாக இருந்தாலும் சரி விற்பனை பண்ணுவோம். ஒரு இருபது ரூபா விற்கிறாங்களா ஒரு கிலோ, நம்ம பதினஞ்சு ரூபான்னு கொடுப்போம். ஏன்னா நம்ம டேரெக்டாக விற்கிறதுனால பார்த்தீங்கன்னா லாபம் தான் நமக்கு, நஷ்டம் கண்டிப்பாக வராது. அதுபோல் நேரடியாக விற்பனை பண்ணால் மட்டும்தான் விவசாயத்தில் முன்னேற முடியும், அதிக லாபம் ஏற்படுத்த முடியும். அதே போல் கடைசி டைமில் பார்த்தீங்கன்னா பூச்சி அதிகமாக வரும், காயோட அளவும் குறையும். அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா மாடு கட்டிடுவோம். கண்டிப்பாக அது வந்து தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா செடியுமே வேர் இருந்தால் வேர் இலை இது இருந்தாலே உயிர் வாழ ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஏன்னா சூரிய ஒளி மூலிமா அந்த இலை மூலிமா சூரிய ஒளியை இது பண்ணி நீரும் வேர் மூலிமா இது பண்ணி அந்த செடி வளருது. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த செடியோட வேரை மேலே ஒரு ஜான் விட்டு கத்திரிக்காய் செடியை கட் பண்ணிட்டோம்னா ஒரு ஒன்றரை அதாவது நாற்பத்தி அஞ்சு நாளில் மறுபடியும் அது துளுர்த்து மறுபடியும் கத்திரிக்காய் ஆரம்பிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம நட்டு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு மூணு மாதம் ஆகும் கத்திரிக்காய். அது நம்ம இந்த மாதிரி பண்ணதுனால முப்பது நாள்லேருந்து நாற்பது நாளில் வந்துடும். பட்டு காயோட அளவு பார்த்தீங்கன்னா குறையும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிக சக்தி. ஏன்னா இன்றைக்கி புதுசாக வருதுன்னா அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இளங்காயின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எப்படி சொல்லுதுன்னா, நம்ம மண்ணில் இருக்க சத்து எல்லாமே சாப்பிட்டு அந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் சக்தியாக வரும். விதையோட அளவும் அதில் அதிகமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நமக்கும் வெயிட் அதிகமாக வரும், வாங்குறவங்களுக்கும் ஒரு நல்லது. அப்படி இல்லையா, நம்ம கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். முடித்த பேர் பார்த்தீங்கன்னா எல்லா கத்திரிக்காய் செடியுமே நம்ம உழவு செய்துட்டு மறுபடியும் விவசாயம் பண்ணுவோம். அதனால என்ன ஒரு பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தான் நஷ்டம். அதுவே ஒரு நாலு செடி ஓரமாக விட்டுட்டோம், ஒதுக்கி விட்டுட்டோம்னா ஒரு பாத்தி அளவுக்கு அதுலேயே விதையை உற்பத்தி பண்ணி மறுபடியும் நம்ம அதுலேயே விவசாயம் பண்ணிக்கலாம். அந்த நாற்றையே விதையாக விட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். ஏன் அந்த மாதிரி பண்ணுறோன்னா, நம்ம நாற்று வாங்குகிற கூலியும் மிச்சம், நமக்கு தெரியும் நம்ம கத்திரிக்காய் நல்லா வரும்னு. அதுவே கடையில் வாங்குகிற நாற்று பார்த்தீங்கன்னா சரியான வளர்ச்சி இருக்காது, அப்படி இல்லைன்னா சரியான ரகம் இருக்காது, இல்லை எடை வராது, பூச்சி அதிகமாக வரும், நோய் அதிகமாக வரும். அது வீட்டு ரகம்தான் என்றைக்குமே பெஸ்ட்டு. வீட்டு விதையை பயன்படுத்துங்க. அது கத்திரிக்காய் மட்டும் இல்லை, மிளகாய், வெண்டைக்காய், நிறைய காய்கறிகள் இருக்குது. ஏன் நெல் கூட. ஏன்னா இப்போ நெல் விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படுதுன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு பார்த்தீங்கன்னா வெளியேருந்து தான் நாற்று வாங்கிப்போம். ஏன்னா வீட்டு நாற்று முளைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியேருந்து வாங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ சிப்பம், அப்படி இல்லைனா இருபது கிலோ சிப்பம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வாங்கிடுவாங்க. அதுவே நம்ம விற்பனை பண்ணுற நெல் பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா தான் வாங்கிப்பாங்களே. அதுக்கு நம்மளே அந்த ஒரு மூட்டை எண்பது கிலோன்னு நினைப்பேன். அந்த எண்பது கிலோ நம்மளே காய வச்சு அதையே நாற்றா விட்டோம்னா நல்ல ஒரு விளைச்சல் வரும், நம்ம வீட்டு விதை. அதே போல் ஒரு முறை நடவு செய்து அறுவடை பண்ணி அதை விதைய வைத்தா அந்த மாதிரி ஒரு நெல்லை மூன்று முறையிலேருந்து அஞ்சு முறைன்னு நினைக்கிறேன், க சரியாக எனக்கு தெரியல, அடுத்த வீடியோவில் நான் என்னென்னு சொல்கிறேன். மூன்று முறை வரைக்கும் அதே நாற்றை விட்டு பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதில் சரியான விளைச்சல் வராது, நிறைய நோய்கள் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா வேறு நெல்லை தான் வாங்கணும். அதுபோல் தான் விவசாயத்தில் ஒன்று ஒன்றும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் மட்டும் தான் லாபம் பெற முடியும். எல்லாருக்குமே எல்லாமே தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தெரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சது கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாது. அந்த மாதிரி விவசாயத்தில் தெரியலையா அடுத்தவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இல்லை நிறைய இணையதளத்தில் இருக்குது, அப்படியும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்படியும் இல்லையா நிறைய வெப்சைட்கள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உழவன் செயலி, நித்ரா அக்ரி, அந்த மாதிரி நிறைய ஆப்புகள் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஃப்யூச்சர்ஸு, அப்டேட்ஸு எல்லாமே கொடுக்குறாங்க. விவசாயம் எப்படி பண்ணுறது, அப்படி இல்லைன்னா விவசாயத்தில் எப்படி லாபம் பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதில் கொடுத்துருக்காங்க. எந்த பருவத்தில் எந்த பயிர் வைக்கணும், இந்த பருவம் வச்சோம்னா, அதாவது இந்த பருவத்தில் விவசாயம் பண்ணால் அதிக லாபம் வருமா நஷ்டம் வருமா, எல்லாமே இன்றைக்கி சோஷியல் மீடியாவிலையும் நிறைய ஆப்புகளிலும் எல்லாமே தெளிவாக கொடுத்துட்றாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தான் தேடி பார்க்குறதில்ல. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க இருந்தால் பெரியவங்கக்கிட்ட கேட்டு விவசாயம் பண்ணுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் பெரியவங்களுக்கு. ஏன்னா அனுபவப்பட்டால் மட்டும்தான் எல்லாருக்குமே அது மறக்காமல் இருக்கும். அனுபவம் இல்லாமல் அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு வச்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மறந்துடுவோம். அதே மாதிரி தெரியலையா, இல்லை புதுசாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா, குறைந்த அளவு உற்பத்தி பண்ணுற மாதிரி பாருங்கள். அதாவது இன்றைக்கி நீங்கள் ஒரு வெண்டைக்காய் விவசாயம் பண்ண போகிறீங்க. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் வெண்டைக்காவே நட்டதில்லை. எடுத்த உடனே ஒரு ஏக்கரா வெண்டைக்காய் செடி நட்டு லாபம் பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா எந்த நோய்க்கு எந்த மருந்து அடிக்கணும்னு தெரியாது, எப்பப்போ உரம் போடணும்னு தெரியாது, தண்ணி கட்டுறது மட்டும் தெரியும். ஏன்னா அது நிலத்தில் ஈரப்பதம் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம தண்ணி கட்டிடுவோம். அதுபோல் ஒவ்வொரு டைம்லேயும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த செடிக்கு இந்த மருந்து போடலான்னு சொல்லுவாங்க. அதுவே நாளைக்கு போய் கேட்டிங்கன்னா அந்த மருந்து போட்டால் செடி நல்லா வருமானு தெரில, வேணால் ட்ரை பண்ணி பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நாள் சொல்லும்போது கான்ஃபிடண்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நாள் கேட்டால் அது ஏதோ ஒரு சந்தேகத்தில் சொல்கிற மாதிரியே இருப்பாங்க. அது மருந்தில் சந்தேகம் இல்லை, நீங்கள் வளர்ந்துடுவீங்கன்னு ஒரு சந்தேகம்தான். அதுபோல் தெரிஞ்சால் மட்டும் விவசாயத்தில் இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பாக லாபம் வரும். நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய வீடியோவை போட்டுக்கிட்டு வரேன். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பற்றி தான் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தான் போட்டுகிட்டு இருக்கேன். எப்படி எப்படி லாபம் பார்க்கலான்னு போட்டுறேன். ஒரு வீடியோ இல்லைனாலும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ எதை பற்றி போகலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.